அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நடந்தும் இஸ்ரேலை விட்டு தராமல் அமெரிக்கா இருக்காங்க. உண்மையில் இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி அதிர வைக்கும் பின்னணி தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இது குறித்த முழுமையான விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்க இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காசா மீதும் சரி, ஹெஸ்புல்லா மீதும் சரிங்க, அமெரிக்கா பல முறை வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. இருந்தாலும் அதையும் ஈரான் தாக்க ஆரம்பித்தவுடன் இஸ்ரேலுக்கு பக்கபலமாக முதல்ல வந்து நிற்பது அமெரிக்கா தான். இத்தனை நடந்த பிறகும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா நிற்பது ஏன் அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் எழும். இது குறித்து இப்போ நாம விரிவாக தெரிஞ்சுக்கலாம். ஹெஸ்புல்லா மீது இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்திய நிலையில தற்போது திடீரென ஈரான் நேரடியாக இறங்கி இஸ்ரேல் மீது தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. மறுபுறம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா நிற்காது. இஸ்ரேல் மீது வரக்கூடிய ஏவுகணைகளை சுட்டுத்தள்ள அமெரிக்க அதிபர் பைடன் உத்தரவிட்டிருக்கார். இஸ்ரேல் தனது எச்சரிக்கைகளை தாண்டி தாக்குதல் நடத்திய போதிலும் அமெரிக்கா தனது சப்போர்ட்டை நிறுத்தவே இல்லை. ஆனால் அமெரிக்கா இஸ்ரேல் இடையிலான வரலாற்றை பார்க்கும்போது இது ஆச்சரியமும் கிடையாது. எத்தனை அதிபர்கள் மாறினாலும், அவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், இஸ்ரேல் என்ன செய்தாலும் அதையெல்லாம் தாண்டி 1967 முதல் அமெரிக்கா அதற்கு பக்க பலமாகவே இருந்து வந்துட்டுருக்காங்க. யூதர்களுக்கு தனியாக ஒரு தேசம் தேவை அப்படிங்கிற ஐடியாவை அமெரிக்கா எப்பொழுதும் ஆதரித்தே வந்திருந்திருக்காங்க. 1919 யூதர்களுக்கு தனி நாடு வேண்டும் அப்படிங்கிறத ஆதரித்து பால்போர் பிரகடனத்தை பிரிட்டன் வெளியிட்டிருந்தது. இதை அடுத்து 2 ஆண்டுகள் கழித்து 1922 ஒரு முறை மற்றும் 1944 மற்றொரு முறை அமெரிக்க நாடாளுமன்றம் பால்போர் பிரகடனத்திற்கு ஒப்புதல் அளித்து தீர்மானங்களையும் நிறைவேற்றியிருக்காங்க. மேலும் 1948 இஸ்ரேல் தனி நாடாக அறிவிக்கப்பட்ட போது அதை அங்கீகரித்த முதல் நாடு அமெரிக்கா அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இஸ்ரேல் தன்னை தனி நாடாக பிரகடனப்படுத்தி அடுத்த 11வது நிமிடம் அமெரிக்கா அதை அங்கீகரித்திருக்கு. இப்படி தொடக்க முதலே அமெரிக்கா இஸ்ரேலை ஆதரித்து வந்தாலும் சூயஸ் போர் உள்ளிட்ட ஓரிரு விஷயங்கள்ல இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை அமெரிக்காவும் எடுத்திருக்காங்க. அதே நேரம் 1967 நடந்த 6 நாள் போர் இஸ்ரேல் மீதான பார்வையை அமெரிக்கா மொத்தமாக மாற்ற காரணமாகவே இருந்திருக்கு. அந்த நேரத்தில் வியட்நாம் போரில் அமெரிக்கா திக்கி திணறி நின்றிருக்கு. ஆனால் வெறும் 6 நாட்களில் ஜோர்டான், சிரியா மற்றும் எகிப்தை தோற்கடித்து சத்தமே இல்லாமல் பல பகுதிகளை கைப்பற்றியிருக்காங்க இஸ்ரேல். இத்தனைக்கும் அமெரிக்காவின் எந்த பெரிய உதவியும் இல்லாமல் இஸ்ரேல் அரபு நாடுகளை வீழ்த்தி இருந்தாங்க. இவை அனைத்தையும் வெறும் 6 நாட்களில் செய்து காட்டியிருந்தது. இதுதான் மிக முக்கியம். இதில் முக்கியமானது என்னவென்றால், இஸ்ரேல் வீழ்த்திய அரபு நாடுகளில் 2, எகிப்து மற்றும் சிரியா, சோவியத் நட்பு நாடுகள் ஆகும். மேற்கு ஆசியாவில் சோவியத் விரிவாக்கத்தை தடுக்க சரியான ஆள் இஸ்ரேல் தான் அப்படின்னு அமெரிக்கா பார்க்க தொடங்கியிருக்கு. அன்று இரு நாடுகளுக்கும் இடையே தொடங்கிய நட்பு இன்று வரைக்கும் தொடர்கிறது. இன்று அமெரிக்காவின் மிக முக்கிய கூட்டாளியாக இஸ்ரேலும் இருக்காங்க. 1967 முதல் பாலஸ்தீன பகுதிகளை ஆக்கிரமித்து வந்தாலும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா நிபந்தனையற்ற முறையில் நிதி, இராணுவ மற்றும் அரசியல் ரீதியான ஆதரவை வழங்குகிறது. இஸ்ரேலிடம் அணு ஆயுதங்கள் இருந்தாலும் அமெரிக்கா ஆதரவு இருக்கிறதுனால எந்த ஒரு பொருளாதார தடைகளையோ பின்னடைவையோ அது சந்தித்ததே கிடையாது. இப்போது அமெரிக்காவின் உதவியை பெறும் மிகப்பெரிய நாடாக இஸ்ரேல் இருக்காங்க. இரண்டாம் உலகப் போரின் முடிவுல இருந்து அமெரிக்காவிடமிருந்து இஸ்ரேல் இதுவரைக்கும் 158 பில்லியன் உதவியை பெற்றிருக்காங்க. தற்போது இஸ்ரேலின் மொத்த இராணுவ வரவு பட்ஜெட்ல சுமார் 16% அமெரிக்காவில் இருந்து தான் வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகமும் தொடர்ந்து அதிகரித்தே வந்துட்டுருக்கு. மேலும் ஐநாவின் இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களை 50 முறைக்கு மேலே அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்தும் செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலின் இந்த நிபந்தனையற்ற அமெரிக்க ஆதரவுக்கு மற்றொரு மிக முக்கிய காரணமும் இருக்குங்க. அமெரிக்கா என்னதான் ஒரு கிறிஸ்துவ நாடாக இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய பெரும் செல்வந்தர்கள், முக்கிய அதிகார மட்டத்தில் இருப்போர் யூதர்கள். அதனால அவர்களின் லாபியும் இதுல முக்கிய பங்காற்றுகிறது. இதன் காரணமாகவே என்ன நடந்தாலும் அமெரிக்காவின் ஆதரவு இஸ்ரேலுக்கு தொடர்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளின் போர் பதற்றத்திற்கு முக்கிய காரணமே அமெரிக்கா தான் அப்படின்னு ரஷ்யா வெளிப்படையாக குற்றம் சாட்டியும் இருக்கு. இதற்கு அமெரிக்கா பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு ஈரான் ஆதரவு நாடாக பார்க்கப்படும் ரஷ்யா ஐக்கிய நாடுகள் சபையில தெரிவித்திருக்காங்க.
இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையே போரானது தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா என்ற அமைப்பும் தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த நிலையில அமெரிக்காவின் ஆதரவாக பார்க்கப்படும் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் தனது முழு ஆதிக்கத்தையும் நிலைநிறுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் செயல்பட்டும் வராங்க. இந்த தருணத்துல தான் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனி மற்றும் ஹெஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா ஆகியோரை ஏவுகணை தாக்குதல் மூலம் கொன்றது இஸ்ரேல். மேலும் ஹமாஸுக்கு உதவி செய்து வருவதாகவும் ஹெஸ்புல்லா உள்ளிட்ட அமைப்புக்கு ஆதரவு வழங்கி வரும் காரணத்தை சுட்டிக்காட்டி ஈரான் இராணுவ தலைவர்கள் சிலரையும் இஸ்ரேல் கொன்றிருக்காங்க. இதனால ஈரானும் கடும் கோபத்துல இருந்து வந்திருக்கு. மேலும் கடந்த சில தினங்களாக லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து இஸ்ரேல் கடுமையான தாக்குதல் நடத்தி வந்திருக்காங்க. மேலும் இது குறித்து ஈரான் பெரிதாக எந்த கருத்தும் தெரிவிக்காம இருந்து வந்திருக்கு. மேலும் இந்த ஈரான் போக்கானது அண்டை நாடுகள் உள்ளிட்டவைகளின் நட்பு வட்டாரத்தில் இருந்து விலகுகிறதா என்றும் இஸ்ரேலுக்கு அஞ்சுகிறதா என்றும் கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த நிலையில தான் நேற்று இரவு இஸ்ரேல் நாட்டின் மீது சுமார் 200க்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. பல ஏவுகணைகள் இஸ்ரேல் ஏவுகணை தடுப்பு அமைப்பு மூலம் தடுக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கிறாங்க. மேலும் பல ஏவுகணைகள் இஸ்ரேல் தடுப்பு அமைப்பை மீறி தாக்குதல் நடத்தியதாகவும் அதற்கு காரணம் ஈரான் சூப்பர்சோனிக் ஏவுகணையை பயன்படுத்தியது அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்குது. இந்த நிலையில இஸ்ரேல் ஆதரவாக அமெரிக்காவும் களமிறங்கியதாகவும் தகவல் வெளிவருது. இதையடுத்து இதற்கு காரணமே அமெரிக்கா தான் காரணம் அப்படின்னு ரஷ்யா வெளிப்படையாக குற்றம் சாட்டியும் வராங்க. இஸ்ரேல் ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கி இருக்க நிலையில ஈரானுக்கு ஆதரவு நாடாக பார்க்கப்படும் ரஷ்யா வெளிப்படையாக அமெரிக்காவுக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கு. மேலும் கடுமையான தக்க பதிலளிப்போம் அப்படின்னு இஸ்ரேல் தெரிவித்திருந்த நிலையில தாக்குதல் நடத்தினால் எங்கள் தாக்குதல் இதைவிட மோசமானதாக இருக்கும் அப்படின்னு ஈரானும் எச்சரித்திருக்கக்கூடிய நிலையில் அங்கு பதற்றமான நிலை நிலவுவதை உணர முடியுது. இஸ்ரேல் தாக்கினால் அமெரிக்கா ஆதரவாக நிச்சயமாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே நிலையில ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா களமிறங்குமா என்றால் உறுதியாக கூறுவது கடினம். ஏனென்றால் ரஷ்யா உக்ரைன் போரில் செயல்பாட்டில் இருக்காங்க. இந்த தருணத்தில் வருவது சந்தேகம்தான். ஆனால் எப்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றது கடினமான ஒன்று. ஒருவேளை ரஷ்யா களத்திற்கு வந்தால் விபரீதம் மோசமானதாக இருக்கக்கூடும். இந்த தருணத்தில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மிகவும் பதற்றமான சூழ்நிலை நிலவி வந்துட்டுருக்கு அப்படின்னு நாங்கள் சொல்லணும். கடந்த ஆண்டு ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது யாரும் எதிர்பாராத விதமாக வான்வழி தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இதையடுத்து இஸ்ரேல் இராணுவம் ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான தாக்குதலையும் நடத்தி வந்திருந்தது. இதில் காசாவையும் குறிவைத்து தாக்குதல் நடந்தது. இந்த தாக்குதலில் சுமார் 43,000 பாலஸ்தீனர்கள் உயிரும் இழந்தாங்க.
லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கை முற்றிலுமாக சீரழிந்து போனது. இந்த தாக்குதலுக்கு உலக நாடுகள் கடும் கண்டனங்கள் தெரிவித்த நிலையில் இஸ்ரேல் அதை விட்டு நீங்கல, தொடர் தாக்குதல் மேற்கொண்டது. இந்த நிலையில் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹெஸ்புல்லா அமைப்பு செயல்பட்டும் வந்துட்டு இருக்காங்க. லெபனானில் இருந்தபடி இஸ்ரேல் மீது ஹெஸ்புல்லா அமைப்பு தாக்குதல் தொடுத்து வருது. இதற்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹெஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தலைவரும் கொல்லப்பட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிபுணர்களினுடைய கூற்றுப்படி பார்த்தோன்னா மத்திய கிழக்கு நிலவரத்தை கருத்தில் கொண்டு கச்சா எண்ணெய் விலையில மேலும் ஏற்ற இறக்கங்கள் அடுத்த சில நாட்களில் காணப்படலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.